ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:50 ஆச்சு. இப்போ எங்கே ரெடியாகி நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டி வந்து ஒன் டே ட்ரிப்பு வந்து ஸ்கூலில் கூட்டிகிட்டு போகிறாங்களாம்மா. அதனால் நான் போவேன் போவேன்னு அடம் பிடிச்சாங்க. அதுவும் இல்லாமல் ஈசா யோகா மையமெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் கூட்டிகிட்டு போனதே இல்லை குழந்தைங்க. அதனால் சரி போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் அது வந்து பிளான் பண்ணி கிளம்புறாங்க. காலையில் 5 மணிக்கே ஸ்கூலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 4:50 ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் போகும்போது 5:15 5:30 ஆகிடும். இருந்தாலும் ஒரு 6 மணிக்கு தான் வந்து வேன் எடுப்பாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் வந்து இப்போ சுகாசும் ரெடி ஆயாச்சு. நானும் அவங்க அப்பா 3 பேர் ரெடி ஆகிட்டோம். ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அப்படியே வரலான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த விளாக் தான். உங்கள் குழந்தைங்களெல்லாம் அவங்கவுங்க ஸ்கூலில் என்னென்ன இடம் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு என்னமோ இந்த கோவை கொண்டாட்டம் சில் அவுட் கூட்டிகிட்டு போகிறத விட இந்த மாதிரி கோவில் குளத்துக்கு கூட்டிகிட்டு போனால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்க கோவை கொண்டாட்டம் போயிட்டு தான் ஈசா யோகா மையம் போயிட்டு வராங்களாமா. ஆராதனா குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில் அவுட் மட்டும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவங்க எல்கேஜி குழந்தைங்க தான். ஆனால் நான் அனுப்பலை, ஆராதனா குட்டி அனுப்பலை. ஏன்னா ஒரு விவரம் தெரியறது இல்லைல்ல, அதனால் அனுப்பலை. கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுகாஸ் குட்டியே அனுப்புறதுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் அவங்க அடம்பிடிச்சி கேட்டதுனால எல்லா குழந்தைங்களும் போயிட்டு வரேன்னு சொன்னதுனால சிவன் டெம்பிளுன்னு சொன்னதுனால அனுப்புகிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம போகலாம். சுகாஸ் குட்டி ரெடி ஆகிட்டாங்க. சுகாஸ் சார் வாழ்க்கையிலேயே 4 மணிக்கு எந்திரிச்சு, ஏன் சுகாஸ் அவ்வளோ ஒரு அவசரமாக ரெடியாகி, அது ஒன்றா ரெண்டா ரெடியாகி, அவ்வளோ ஒரு ஆர்வம் ட்ரிப்புக்கு போனதே இல்லைன்னு சொல்லிட்டு. தானா திருநீர் வை சாமி கும்பிட்டுன்னு வச்சையா? வேற இன்னும் ஒருத்தருமே ஊருக்குள்ள எந்திரிக்கவே இல்லையா. வீதி லைட் தான் எரிஞ்சிட்டு இருக்குது. கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். எல்லா குழந்தைங்களும் வந்திருப்பாங்களா? லேட் ஆகுமான்னு தெரில. ஸ்நாக்ஸ் மட்டும் கொண்டு வர சொன்னாங்க. ஸ்நாக்ஸு, டவலு, இன்னொரு செட்டு ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துட்டு துரு துருன்னு போயிட்டு இருக்கிறோம். அங்கேயே சாப்பாடு கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. சாப்பாடா இல்லை அன்னதானமான்னு தெரில. அன்னதானத்தை சாப்பிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். அவங்க சொல்றபடி கவனமா கேட்கணும். எங்கேயோ கவனத்தை வச்சுட்டு போயிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் ஜன்னல் ஓரத்துல சீட்ல உட்காந்து தலையெல்லாம் வெளியே விட்டுறக்கூடாது. நான் சொன்னேன்ல, கை தலை இப்படியெல்லாம் வெளியே விடக்கூடாது. ஜன்னல் க்ளோஸ் பண்ணிட்டு உட்காந்துக்கோ. குளிர் அடிக்கு இப்பெல்லாம். வரும்போதுமே ஜன்னல் திறந்தாலும் கையை உள்ள கம்முன்னு வச்சுட்டு வா. அங்கேயும் இங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு ஜன்னலில் கை விட்டு வந்துடாத சாமி. பஸ்ஸில் எந்திரிச்சு ஆட்டம் போட்டாங்க, நீ எல்லாம் ஆட வேண்டாம். அமைதியாக போயிட்டு அமைதியாக வருவோம். ஓகே, நைட்டு வேற 9:30க்கோ என்னமோ 10 மணிக்கோ வருவாங்களாமா. போய் மறுபடியும் கூட்டிகிட்டு வரணும்.
தூங்கிடாத பஸ்ல இது. ஓகே.
யாருமே இந்த ஊர்ல ஒருத்தர்
ஒரு தாத்தா தான் எந்திரிச்சு போயிட்டு இருக்குதுங்கிறியா? இந்நேரத்துல யார் எந்திரிப்பாங்க? எந்திரிச்சிருப்பாங்க, எல்லாம் சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க எந்திரிச்சிருப்பாங்க, மற்றவங்களாம் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. ஆராதனா குட்டி தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க முழிச்சிருந்தாலுமே நேரம் வரமாட்டாங்க. ஏன்னா ஸ்கூலு அப்படின்னம்னா அப்படியே ஆஃப் ஆகி உட்காந்துக்குவாங்க. நீ போயிட்டு வாம்மா, போயிட்டு வா, பாய். நேற்று என்னமோ சொல்ல, துண்டு துண்டு டவல் எடுத்து வர சொன்னான்ட்டு எடுத்து கொடுத்ததுக்கு, அது அந்த பழைய டவலு அவங்க அண்ணங்கிட்ட போய் பார்த்து பத்திரமா கொண்டு வா, பத்திரமா கொண்டு வா துண்டு அப்படி சொல்லிட்டு இருக்குது அழகா. ஏ ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்க்கலாம். அத்தனை குழந்தைங்க வந்துக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூல் கிட்ட வந்தாச்சு. முன்னாடி ஒரு பொண்ணு போயிட்டு இருக்கிறாங்க, இவங்க ஸ்கூல் பொண்ணு. இப்போதான் ஒவ்வொருத்தராக போகிறாங்க. இப்போ டைம் 5:30 ஆயிடுச்சு. 5 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. இப்போதான் எல்லாருமே போகிறாங்க. அதை லைனாக போகிறாங்கப்பா. 3 பேர் ஆச்சு இதோட. நான் சொன்னால் 5:45 வரைக்கும் வருவாங்க. பஸ் பத்திரமா போயிட்டு வாங்க அனைவரும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே பத்திரமா போயிட்டு வரணும்னு வேண்டிக்குங்க. நானும் வேண்டிக்கிற. Trip அனுப்புறனாவே பயமாக இருக்குது இந்த காலத்துக்கு. பத்திரமா போயிட்டு சேஃபாக வாங்க. ஓகே, இங்கே 2 குழந்தைங்க போகிறாங்க. எல்லாருமே இப்போ தான் கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க.
நீங்களா பக்கா?
அதனாலதான்
இது ஸ்கூல் இதுலையா?
அந்த சைடு கால் பண்ணி கேட்குறாங்க.
ஏய், எல்லா ஸ்கூலும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வர மாட்டேங்குதுடா.
நாங்கள் வந்துட்டோம் ஸ்கூலுக்கு கிட்ட.
ஏமாப்பா?
ஒரு டூர் பஸ்
அதான் எல்கேஜி யூகேஜி எல்லாம் தனியா.
இதுலதான்.
சரி சரி. சுகாஸ்
இதான் பரணி கிளாஸ். இதெல்லாம் பரணி.
சுகாஸ் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பாய்.
என்னடா நம்மளுக்கு மட்டும் குட்டி வேணும்.
இவனுக்கு பாரு என்ன கவலை, குட்டி வேணாக்குதான். சுகாஷ் உங்களுக்கு மட்டும் குட்டி பஸ், மினி பஸ். அங்க பாத்தியா பெரிய பஸ்.
நல்லா உண்டிக்குள்ள
அவங்களுக்கு பெருசு, உங்களுக்கு குட்டி.
10,000 ரூபாலாம் இருக்காது. நம்ம வண்டி பறக்கும்டாடி. குட்டியா இருந்தா தானே வண்டி பறக்கும். பெருசா இருந்தா லோடு இருக்காது.
ஏ இங்க பார்த்து போயிட்டு வாங்க, பாய். பார்த்து போயிட்டு வாங்க,
பத்து நிமிஷத்துல வேனே தெரிச்சிடும். இதெல்லாம்
பத்திரமா விளையாடணும் சுகாஷ். மேம் சொல்றத கவனிக்கணும்.
ஏசி பஸ் இருந்தா பிரச்சனை. ஆனா இவன் தான் நம்ம யாரு?
ரெண்டு பஸ், ரெண்டு மூணு. அவங்களுக்கெல்லாம் பெருசு.
அதுதான் உங்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி சின்னதாக இருக்கும்.
கொடுங்க. சுகாஷ் தெரிய மாட்டேங்குது பாய் சொல்ற. அங்க நிக்கிறார பார்க்கல நம்மள.
பாய் சொல்லிட்டு.
அந்த தலை கொண்டு அந்த சைடு போ, ஒன்றும் தெரியல. சரி போயிட்டு வரட்டு. ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களாம் வந்து Trip கிளம்பிட்டாங்க. ஒன் டே Trip. பார்த்து பத்திரமா போயிட்டு வரட்டும். நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆராதனை குட்டி எழுந்திரிச்சிருப்பாங்க.
இது என்னது விஜயதசமியா?
அட்மிஷன் ஃப்ரெண்ட்ஸ் கம்பன் கல்வி நிலையம், கம்பன் அப்படிங்கிற கம்பன் கல்வி நிலையத்தில் இங்கே பாருங்க.
அது அப்படியே அடியா அது.
இங்கே தான் வந்து பாப்பாவும் தம்பியும் படிக்கிறாங்க. Pachamalai road, Pudupalayam, Gopi. Admission போடுறேன்னா போடுங்க. உங்களுக்கு ஃபீஸோட டீட்டெயில்ஸ் வேணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டே தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அட்மிஷன் போடுறேன்னா வந்து போடுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சைமலை அடிவாரத்துலேயே இருக்குது முருகர் கோயிலுக்கு, அந்த முருகர் டெம்பிள் வருங்க.
அங்கே போய் தேங்காய் உடச்சு தான் போகணும்னு நினைக்கிறேன் கோயிலில்.
நீங்கள் அட்மிஷன் போடுறதா இருந்தால் குழந்தைங்களுக்கு தாராளமாக போடலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க போடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால சொல்கிறேன். ஃபீஸோட டீட்டெயில் ஒரு சிஸ்டர் கேட்குறீங்க, நான் வீடியோ போடலாம்னு நினச்சிட்டே இருந்தால் மறந்துட்டேங்க. நான் இதில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயில் ரெசிப்டோடய எடுத்து போடுறேன், சரிங்களா? ஃபீஸு நீங்கள் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஆறாம் கூட எந்திரிச்சு கேட்டு இருந்திருப்பாங்க 1008 கேள்வி. ஸ்கூலுக்குன்னு சொன்னானே ஆஃப் ஆகிருப்பாங்க. போய் பார்க்கலாம் ஆராதனா குட்டியோட ரியாக்ஷனு. நேற்று வேற ஊசி பின்னூக்கு காலில் ஏறிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நேற்று டிடி போட்டு வந்த வீங்கி இருக்குது கால். நைட்டெல்லாம் டானிக் அவங்களே குடிச்சிட்டாங்க, நடக்க முடியாமல் இருந்தனால, வீக்கம் இருந்தனால குடிச்சிட்டு படுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வீக்கம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். எங்கள் அம்மாவுக்கும் இன்னைக்கு ஸ்கூலு, போய் சமையல் செய்யணும். நான் போயிட்டு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆராதனா அண்ணா எங்க?
அண்ணா கூடு
ஸ்கூல் இல்லை, ஊருக்கு.
ஓகே
ஊருக்கு அண்ணா தேடி எங்கேன்னு
கோளுக்கு போச்சு.
நீ வர எப்போலாம் ஸ்கூலுக்கு? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வர்ற வரைக்குமே ஆராதனா குட்டி எழுந்திரிக்கவே இல்லை. நாங்கள் வந்து டீ வச்சு குடிச்சு அதுக்கப்புறமா மேடம் வந்து எழுந்திரிக்கிறாங்க. எழுந்திரிச்சிட்டு அங்கே எங்கேயும் அண்ணா எங்கேயும் ரெண்டு வீட்டுக்குள்ளேயும் பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட போய் எங்கேன்னு கேட்டுட்டு ஸ்கூலுக்குன்னு சொன்னோன்னே இப்போ திருப்தி ஆயிட்டாங்க மேடம். ஏங்க மேடம், அப்பாடா நம்ம தப்பிச்சிட்டோம்டா சாமி. எந்த கால்மா பின்னூசி ஏறினது? இந்த கால்.
அதுக்காச்சு சும்மா நானா கட்டேன்.
சும்மா காட்டுற, கீழே வை, காலை கீழே வை. இங்கே இரு, இங்கே பாதங்கால் லைட்டாக பட்டுச்சு.
பல பல பல.
பரவாயில்லையா?
ம்.
ஊசி போட்டாங்களா?
ரெண்டு.
ரெண்டா? டானிக் கொடுத்தாங்களா? அதனால பரவாயில்லையா?
ரெண்டு
இப்போ சரியாக போயிடுச்சா?
நாலு நாலு.
சரியாக போயிடுச்சு. சரி, இப்போ சரியாக போயிடுச்சா?
ம்.
ம்
இன்னும் நாலு வேணும். டாக்டர்
ம்
எட்டு வா.
போ, நானும் எடுக்க மாட்டேன்.
ஓ. எட்டு போட்டேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இன்றைக்கி போயிட்டுருக்குது. நேரத்தில் எழுந்திரிச்சோன்னே டயர்டாகுது. 4 மணிக்கு எழுந்திரிச்சாச்சு, 4:30க்கு. ஒரு சிலரெல்லாம் 4:30க்கு எழுந்திரிச்சு சமையலெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறவங்களாம் இருக்கிறாங்க. ம்
பாத்துட்டு அதான் தட்டு பாப்பு வாடுறேன் வெளியே அங்க அது ஊரு.
அத்தை பாப்பா ஊரில் இருக்குதா? சரி.
அது பாப்பா எங்க ஆடியில ஆடி ஆடி நாலு நாலு ஆறு
ஆதி பேர் ஆதிரன். ஆதிரன் நீ சொல்ல. ஆதிரன் இங்கே பாரு பாப்பா, இங்கே பாரு, என்னை பாரு. ஆதிரன் சொல்லு.
ஆறு.
இங்கே பாருங்க, அப்படியே சூப்பரான முருகர்.
இது இது
ம் சூப்பர்.
கத்துறாங்க.